காத்து கருப்பு கலை வந்து பாத்தீங்கன்னா ஜிபி முத்து, அப்புறம் இந்த மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு அந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வல்கரான வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நிறைய ஆதித்யா இன்டர்வியூஸ்லாம் கொஞ்சம் குதர்க்கமான கேள்விகளை கேட்டுட்டு இருப்பாரு ரிஃப்ளெக்ட் டாக்ஸ் சேனல்ல. அது மாதிரி நிறைய வந்து இந்த மாதிரியாவே பார்த்துட்டு இருந்த காத்து கருப்பு கலை நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ஒரு படமும் பெருசா ரிலீஸ் ஆகல. ஆனா அப்கமிங் இந்த படம் கம்பல்சரி போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்ற தைரியத்தோட நாங்க வந்து இந்த நியூஸை வந்து வெளியிடுறோம். ஆக்சுவலாக டேரக்டர் தான் வெளியிடணும், இருந்தாலும் நானும் இந்த படத்துல அசோசியேட் டைரக்டரா ஒர்க் பண்ணதுனால இந்த நியூஸ் சொல்றேன். இந்த படம் வந்து அப்கமிங் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் கம்மிங் ஒரு 2 வீக்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காத்து கருப்பு கலை இந்த படத்துல ஒரு சூப்பரான கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. கலையோட சாயல், அதாவது காத்து கருப்பு கலைனாலே ஒரு டபுள் மீனிங் காமெடி, ஒரு டபுள் டபுள் டபுளா பேசுவாங்க. அப்புறம் வந்து அவங்க சாதனா ஆண்டி கூட டான்ஸ் ஆடுவாங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி கிளாமரா பண்ணுவாங்க. இந்த மாதிரியான சாயல் எதுவுமே இல்லாம அவனை ஒரு புது வகையான ஒரு கேரக்டராகவே நீங்க அதை இந்த படத்துல பார்க்கலாம்.